சக்ஸஸுக்கு முதல் படி ஸ்டார்ட் பண்ணணும், அப்புறம் யோசிக்கணும், என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணணும். அப்புறமா அது வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணுச்சுன்னா முயற்சி செய்து பார்க்கணும். முயற்சி செய்யாமையே நம்ம யோசித்ததை இது வராது, இது நமக்கு வராது, வடிவேல் சார் சொன்ன மாதிரி அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட, எதுக்குடா சரிப்பட்டு வரமாட்டேன்னு வந்து கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்மளோட திறமை நமக்கு தான் தெரியும். ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கிட்டேயும் சகஜமாக பேசி பழகுங்க. நம்ம பேசுகிறப்ப எப்போவுமே நம்ம முகத்தை சிரித்த முகத்தோடு வச்சுக்கணும். அப்போ தான் அந்த இடத்துல நமக்கு ரெஸ்பெக்ட் இருக்கும். இல்லை நம்ம எப்போவுமே கோவமாக உருன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு சிடு சிடுன்னு இருந்தால் அந்த இடத்துல இருந்து என்னடா இது இவன் இப்படி இருக்கான், நம்ம நல்லா தானே பேசிகிட்டு இருக்கோம், இவங்க ஏன் வந்து இப்படி கோவப்படுறாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்குள்ளார வரக்கூடாது. உங்களோட வேலைகளில் உங்களோட தொழில்களில் நீங்கள் வந்து முன்னேறணும் அப்படின்னா நம்ம பக்கம் இருக்கிற தொழிலாளிகளோட ஒரு ஸ்டெப் அதிகமாக யோசிக்கணும். அப்போ தான் வந்து அதுக்கான ரெஸ்பெக்ட் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னுலாம் நம்ம யோசிக்கக்கூடாது. அவங்க அப்படி தான் நினைப்பாங்க. ஏன்னா மற்றவங்க முன்னேறுறது அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் அதெல்லாம் தூரம் போட்டுட்டு நம்ம முன்னேறுற வேலையை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அடுத்தது நம்ம அடுத்தவங்கள விட ஒரு ஸ்டெப் அதிகமாக வேலை பார்க்கணும், அதாவது உழைக்கணும். உழைச்சா மட்டும்தான் நம்மளோட தொழில்களில் நம்ம முன்னேற முடியும். அதனால் மைண்டை எப்போவுமே ஹாப்பியாக வச்சுக்கிட்டு மற்றவங்க சொல்கிறத பற்றிலாம் கவலைப்படாமல் நம்ம நம்ம வேலையை பார்த்தா நம்ம நாமாக இருந்தால் மட்டுமே நம்ம முன்னேற முடியும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு உங்களோட வேலைகளை நீங்கள் கரெக்டாக பாருங்கள், சூப்பராக பாருங்கள். நானும் என்னோடய வேலைகளில் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பேன். நீங்களும் உங்களோட வேலைகளில் தொழில்களில் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நம்ம எப்போவுமே ஒரு படி முன்னே தான் போகணும், பின்னோக்கி காலை வைக்கவே கூடாது. Thank you so much. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.